தமக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார்கள். ஆனால் கடந்த காலங்களில் இடம்பெற்ற சில சம்பவங்களை பார்ப்போமா? நாட்டையும் நாட்டின் எதிர்கால சந்ததியையும் போதைப் பொருளிலிருந்து மீட்பதற்காக முழு நாடும் ஒன்றாக நடவடிக்கை கடந்த முப்பதாம் திகதி ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கு அடுத்த நாளே எதிர்க்கட்சி தலைவரும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சிலரும் சபாநாயகரை சந்தித்து பாதுகாப்பு கோரினர். போலீஸ் மா அதிபரையும் கூட்டத்துக்கு அழைத்தனர். வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகர சுட்டுக் கொலை செய்யப்பட்டதால் தமக்கும் பாதுகாப்பு வேண்டும் என்று எதிர்க்கட்சியினர் கூறுகின்றனர். லசந்த விக்ரமசேகர மிதிகம லசா என்ற பெயரிலேயே அழைக்கப்பட்டு வந்தார். திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான சன்ஷைன் சுத்தா எனப்படும் அமில பிரசங்க ஹெட்டிஹேவாவின் கொலை மற்றும் பல கொள்ளை சம்பவங்கள் தொடர்பில் அவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. சன்ஷைன் சுத்தா கொலை வழக்கில் பிரதான சந்தேக நபராக டிங்கரின் லசந்த பெயரிடப்பட்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் ஆயுதங்களை தேடிச் சென்ற போது டிங்கரின் லசந்த போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தார். சன்ஷைன் சுத்தாவின் கொலையின் பின்புலமும் அந்த சம்பவத்துடன் மறைந்து போனது. தற்போது மிதிகம லசா எனப்படும் லசந்த் விக்ரமசேகரவை கொலை செய்ய வந்தவர்களும் அதற்கு ஒத்துழைப்பு வழங்கியவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மிதிகம ருவான் என்பவரே இந்த கொலையின் சூத்திரதாரி என போலீசார் கூறுகின்றனர். வெலிகம பிரதேச சபையின் தவிசாளராவதற்கு முன்னதாக லசந்த விக்ரமசேகர அரசாங்க குற்றவியல் பதிவேட்டில் பதிவு இலக்கம் ஒன்றை கொண்டிருந்தவர் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பாராளுமன்றத்திலும் வெளிப்படுத்தினார். அடுத்தவர் மீகசாரே கஜ்ஜா எனப்படும் அருண விதானகமகே. கடந்த பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் திகதி கஜ்ஜா சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தில் இரண்டு பிள்ளைகளும் உயிரிழந்தனர். இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட பெக்கோ சமான் மற்றும் தமிழி லஹிரு ஆகியோர் மீது இதன்போது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. மீகசாரே கஜ்ஜா கொலை செய்யப்படுவதற்கு முன்னதாக குற்றச் செயல்கள் மற்றும் அரசியல் தொடர்புகள் பற்றி பல்வேறு விடயங்களை யூடியூப் அலைவரிசையொன்றின் ஊடாக வெளிப்படுத்தியிருந்தார். ரகர் விளையாட்டு வீரர் வசீம் தாஜுதீன் மற்றும் ஹம்பந்தோட்டை சண்டிமல்லி ஆகியோரின் மரணங்கள் தொடர்பிலான விடயங்களும் அதில் அடங்கியிருந்தன. கஜ்ஜாவின் மரணத்திற்கு பின்னர் அண்மையில் அவரது மனைவி மற்றுமொரு விடயத்தை வெளிக்கொணர்ந்தார். தாஜுதீன் கொலை செய்யப்பட்ட தினத்தன்று அவரை பின்தொடர்ந்த குழுவில் மீகசாரே கஜ்ஜாவும் இருக்கின்றமை சிசிடிவி காணொலிகளில் கண்டதாக அவர் குறிப்பிட்டார். மீகசாரே கஜ்ஜாவையும் இரண்டு பிள்ளைகளையும் கொலை செய்வதற்கான துப்பாக்கியை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை வேட்பாளரான சம்பத் மணம்பேரி வழங்கியதாக அவர் கூறியமை மற்றுமொரு வெளிக்கொணர்வாகும். சம்பத் மணம்பேரி மற்றும் பியால் மணம்பேரி ஆகிய இரண்டு சகோதரர்களும் பொதுஜன பெரமுனவின் செயற்பாட்டு அரசியல்வாதிகள் ஆவர். மித்தினியவில் ஐஸ் கொள்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்டதன் பின்னர் இவர்கள் இருவரையும் கட்சியிலிருந்து நீக்கியுள்ளதாக பொதுஜன பெரமுன அறிவித்தது. சம்பத் மணம்பேரி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாவலராகவும் சில காலம் கடமையாற்றினார். அந்த காலப்பகுதியில் இடம்பெற்ற கடத்தல்கள், கொலைகள் தொடர்பில் சம்பத் மணம்பேரி மீது குற்றம் சுமத்தப்பட்டது.
பிரபல வர்த்தகரான கலா டிரேடர்ஸ் உரிமையாளர் ஸ்ரீஸ்கந்தராஜாவை கடத்தி கப்பம் பெற்று கொலை செய்ததாகவும் அவருக்கு எதிராக குற்றச்சாட்டு உள்ளது. இலங்கையின் பிரபல அரசியல்வாதிகளில் ஒருவரான முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நடராஜா ரவிராஜ் கொலையின் போதும் சம்பத் மனம்பேரியின் பெயர் அடிபட்டது. திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையிலான சில தொடர்புகளையே கூறினோம். மேலும் பல விடயங்கள் வெளிவர ஆரம்பித்துள்ளன. இந்த பின்புலத்தில் தமக்கு பாதுகாப்பு கோரும் எதிர்க்கட்சி அரசாங்கம் போதைப் பொருள் மற்றும் பாதாள குழுக்களை ஒழிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் கூறி வருகின்றது.